ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலைக்கழித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது.
கவனிங்க, எல்லாரும் சொல்லுங்க, உடனே.
உடனே.
முப்பதாவது வசனம் வாசிங்க.
அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள்.
ஆ. ஆ.
உடனே அவர்
உடனே. எல்லாரும் சொல்லுங்க, உடனே.
உடனே.
சரி, அடுத்தது முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க.
அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார்.
ஆ. ஆ.
உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
எல்லாரும் சொல்லுங்க, உடனே. நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
இப்படி அவர் சொன்ன உடனே
இப்படி அவர் சொன்ன
உடனே.
எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவே நீர் நாளைக்கு செய்கிறவர் அல்ல, இன்றைக்கு செய்கிறவர், உடனே செய்கிறவர். நீ என்ன ஏமாத்த முடியாது. எழுந்து போ, போன்னு சொல்லிட்டேன் நான். இயேசு நாற்பது சரீரத்தை விட்டு ஒரு உரிமையும் உனக்கு கிடையாது. இந்த சரீரத்திலிருந்து வெளியில போ. ம் மூணுங்கிறதுக்குள்ள இந்த சரீரத்தை விட்டு வெளியில போயிடணும். ஒண்ணு, ரெண்டு, மூணு. எஸ், எல்லாரும் கை தட்டி இயேசுவை நன்றி சொல்லுங்க. சரீரத்தை விட்டு வெளியில Jesus. Set free. Set free in the name of Jesus. விழுந்து பாதாளத்துக்கு போ. விழுந்து பாதாளத்துக்கு போன்ட்டேன். ம் ம் ஓகே, thank you Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை ஆக்குகிறேன். ரைட் now சரீரத்திலிருந்து உன் கரத்தை எடு. எடேன்ட்ட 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 எடேன்ட்ட. ஆ, உனக்கு அதிகாரம் கிடையாது. எடுன்ட்ட, எடுன்னு சொல்லிட்டேன், எடுன்னு சொல்லிட்டேன். Right now, right now, right now. இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். ஹalleluya. Thank you Holy Spirit. நீங்க வாங்க, வேற ஒருத்தர் வாங்க. நீங்க வாங்க, வேற ஒருத்தர் வாங்க. இந்த சரீரத்திலிருந்து வெளியில போ. ம் மூணுங்கிறதுக்குள்ள இந்த சரீரத்தை விட்டு வெளியில போயிடணும். ஒண்ணு, ரெண்டு, மூணு.
எஸ், எல்லாரும் கை தட்டி இயேசுவை நன்றி சொல்லுங்க. அப்புறம் உள்ள இருக்க கூடாது. உரிமை இல்லைன்னு சொல்லிட்டா ஆ, நீ அழுதெல்லாம் புலம்ப கூடாதுங்க. எந்த உரிமையும் கிடையாது. உன்னுடைய எல்லா உரிமையும் எல்லா உரிமையும் எடுத்துட்டு வெளில போ. ம் இங்க வா இயேசுவின் நாமத்தினால. ம் இல்ல. ம் எல்லா உரிமையும் எடுத்துட்டு போ. இதான் ஃபைனல், உனக்கு ஃபைனல் தான். ம் கிளம்பு. சரின்னு சொல்லிட்டு உள்ள set free, set free in the name of Jesus right now. ஆண்டவரே, இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், சுகமாய் வாழட்டும். இந்த ரெண்டு குழந்தைகள் நன்றாய் படிக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே. இப்பொழுதே இப்பொழுதே இந்த கால் பகுதியில் இருந்து கரத்தை எட்டு இயேசுவின் நாமத்தினால்.
மகிமை தருகிறோம்.
Set free in the name of Jesus. Set free in the name of Jesus.
உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Set free in the name of Jesus. Set free in the name of Jesus. சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்,
ஹல்லேலூயா.
சொல்லியாச்சு. இனி இந்த சரீரத்தில் குடியிருக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, கிடையாது.
உம்மை போல் வேறு தெய்வமில்லை.
மூணுன்றதுக்குள்ள போயிடணும்.
ஹல்லேலூயா, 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 hallelujah,
உனக்கு அவ்வளவுதான் டைம். ஒன்னு, ரெண்டு, மூணு. Loose, loose every bondages in the name of Jesus. Loose every bondages in the name of Jesus.
Hallelujah, hallelujah,
Loose every bondages in the name of Jesus. Loose every bondages in the name of Jesus. Every bondages.
Hallelujah.
Loose.
உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை
எல்லாம் இயேசுவுக்கு கையை தட்டுவீங்களா? இயேசுவின் நாமத்தினாலே. ம் Right now.
மகாராஜாதி ராஜனும் நீரே.
Right now. இப்பொழுதே உனக்கு கட்டளை பிறந்தாச்சு.
வானம் பூமி அனைத்திற்கும் என் இயேசுவே மகாராஜாதி ராஜனும் நீ இயேசுவே.
மூணுங்கிறதுக்குள்ள இந்த சரீரத்தை விட்டு வெளில போயிடணும். ஒன்னு, ரெண்டு, மூணு.
வானம் பூமி அனைத்திற்கும் மகாராஜாதி ராஜனும் நீரே.
எல்லாரும் கரங்களை தட்டி இயேசுவுக்கு நன்றி செலுத்துவீங்களா? இருதயத்தின் உங்க மனசோட வலியை தெரிந்த ஒரே தெய்வம் இயேசு. இந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவர் பெயர்தான் இயேசு. அவர் பேர் தான் யாரு? சொல்லுங்க. இயேசு என் மனசு அறிஞ்சவர், என் மனசு வலியை அறிந்தவர்.
நல்ல கவனி, மத்த மனுஷங்க அறிஞ்சிக்கவே முடியாது. இன்னும் ஏன் தெரியுமா? உன் சொந்த உன்னை கட்டின புருஷன் கூட இல்ல, உன் பெற்றவர்கள் கூட இல்ல, உன்னோட நண்பன் கூட இல்லை, உன் கூட இருக்கிற உறவுகள் கூட உன் மனசை புரிஞ்சுக்க முடியாது. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் மனசுல பல வழிகள். அப்படிப்பட்ட மனதை உடையவர்களுக்கு இயேசு அந்த மனதை அறிந்து அவர்களுக்கு சுகம் தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சரீரத்திலிருந்து உன் கரத்தை எடு. Right now. Right now. Loose. ம். விடுங்க, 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 விடுங்க.
ஹalleluya.
ஆண்டவரை நடக்க செய்கிற தேவன், சரீரத்திலே ஆரோக்கியம் உண்டாக்குற தேவன், இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே சகல பலவீனங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. இவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இவருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இவருடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். கிறிஸ்துவே தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும். ஆசீர்வதியும் நல்ல பிதாவே.